இச்சா ஞான கிரியை என முத்திரப்பட்டு, அதிலிருந்து இச்சை, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று முத்திரப்பட்டு வியாபகரிக்கும், அப்படி செயல்படும். ஆயின் இச்சை செய்தி இவை ஞானத்து உளவோ எனில், இந்த இச்சை கிரியை என்கிற இவைகளெல்லாம் ஞானத்தினின்று தோன்றுபனவோ என்று கேட்டால், ஞானம் எத்திரம் உள்ளது அத்திரம் இச்சை செய்தி வைத்தலாம். அந்த ஞானமும் அந்த ஞானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல தான் இச்சை வரும், அதுக்கு தகுந்தாப்புல தான் செயல் வரும். ஞானம் எவ்வாறு உள்ளதோ அவ்வாறே இச்சை கிரியைகளும் நடத்தலின் அந்த இரண்டும் ஞானத்தின் வியாபார விசேடம். அந்த ஞானத்துக்குள்ளே இதெல்லாம் அடங்கி இருக்குது. அதை விசேஷமாக பிரித்து சொன்னால் அப்படி சொல்கிறோம். அதனால் அதனுடைய விசேடம் என்று வேறல்ல, பொருளால் வேற வேறன்னு நினைக்கப்படாது. எனவே கிரியை எல்லாம் காரியத்தால் அநேகமாகிய ஜனனி முதலிய காரிய வேறுபாடெல்லாம் மறைப்பு இல்லாத ஞானால் மருவியும். இதெல்லாம் நம்மகிட்ட எப்படி நடக்குது? மறைப்பு இல்லாத அவனுடைய ஞானாசக்தியால், பெருமானுடைய ஞானாசக்தியால் நம்மகிட்ட அது செயல்படும். இச்சாசக்தி கிரியாசக்தியெல்லாம் நம்மகிட்ட செயல்படுதா இல்லையா? அறிவு இச்சை செயல் நம்மகிட்ட அந்த சக்தியால் நமக்கு விளங்குது. விளங்குதா?
ஜனனி என்ன சாமி? ஜனனி ரோதா இது எல்லாம்.
ஜனனிங்கிறது நமக்கு படைப்பை கொடுக்குற சக்தி. அது பிரம்மனிடத்துல இருந்து அந்த சக்தியை வேலையை செய்யுது, அவன் செய்யலை இல்லையா? ஆரணி இல்லையா? ஜனனி, ரோதயித்திரி, இதுதான் நமக்கு படைத்தல், காத்தல், அழித்தல்களை செய்கிற சக்திகள். எனவே அவங்க படைக்க முடியாது, அவங்க காக்க முடியாது, அவங்க ஒடுக்கவும் முடியாது இல்லையா? ஏன்னா காக்கணும்னா வினைக்கு தகுந்தாப்புல பயனை ஊட்டணும். இவன் என்ன வினை செஞ்சிருக்கான்னு அவனுக்கு என்ன தெரியும்? அது பெருமானுக்கெல்லாம் தெரியும். எனவே அவனுடைய சக்தி வேட்டத்திலிருந்து அந்த வேலையை செய்யும். எனவே இந்த பாட்டை சொல்லி இங்கே ஞானம் என்பது அம்முக்கெட்டு, ஞான் அம் என்று ஞானால், ஞானம்ங்கிறது ஞானால், மறைப்பில் ஞானால் அப்படின்னா ஞானத்தால், ஞானம்ங்கிறத அம் கெட்டு ஞானால் என்ற பேர் பெற்று நின்றது. எனவே அம்முக்கடுதல் என்பது அது அங்கே பெரிய புராணத்தில் ஞானசம்பந்தரை சொல்லும் பொழுது வாது செய்ய திருவுள்ளமே மூணாம் திருமுறையில் படிக்கிறாள் இல்லையா? வாது செய்ய திருவுள்ளமே. வாது என்பது வாதம், அந்த அம்மு கெட்டு வாதுன்னு நிற்கிது. அதுபோல இங்கே ஞானம் என்பது ஞானால் அப்படின்னு நிற்கிது. விளங்குதா? எனவே மறைப்புகள் ஞானத்தால் என்பது ஞானால் என அம்மு கெட்டு நின்றது. பெற்றொன்று உயர்ந்த பெருமான், பெற்றொன்று உயர்ந்த பெருமான் திருமுறையில் வருதா இல்லையா? வருதா இல்லையா? திருதிருன்னு முடிக்கல. பெற்றொன்று உயர்ந்த பெருமான்கிறது திருமுறையில் உள்ளது. இங்கே பெற்றம் என்பது பெற்றுன்னு இருக்கு. பெற்றம்னா பசு, பசியேறும் எங்கள் பரமன்கிற மாதிரியா. பெற்றம்ங்கிறது அந்த அம்மு கெட்டு பெற்று என நின்றார் போல. கோணா கணையான், கோணா கணையான், இதுவும் திருமுறையில் வருதுதான். அங்கே நாகணையான், கோணா தலைமை, அரசநாகம். என்னது? கோன் நாகம், நாகணையான், நாகம் அணையான் என்பது நாகணையான். இது பல உதாரணத்தை காமிக்கிறார். விளங்குதா? என்றார் போல மற்றும் காண்க. இதெல்லாம் பார்த்துக்கங்க, தம்மு கெட்டுப்படி வரும். எத்திரத்து என்பதில் எத்திரத்து, எத்திரத்தது அப்படின்னு சொன்ன மாதிரியா? எத்திரத்துங்கிறது அந்த அத்துச்சாரியை கெட்டு எத்திரம் என நின்றது. எத்திரம் ஞானம் உள்ளதுன்னு சொல்கிறோம்ல, ஞானம் எத்திரத்ததோ எத்தன்மைத்தோ அப்படி கிரியையும் செயலும் நீக்கும் என்பது. எனவே இங்கே அதுக்கு முந்தின பாட்டில், இதுக்கு முந்தின பாட்டில் ஜனனி முதலிய சக்தி பேதங்கள் எல்லாம் தடத்தம் என்றால் சொரூபம் என்ன அப்படின்னு கேட்டாரா இல்லையா? எனவே அதுக்கு விடை புறப்பொருளை நோக்காது. புறப்பொருள்னா என்னது? பசுவையும் பாசத்தையும் நோக்காது அறிவு மாத்திரையாக தன்னியல்பில் நிற்பதுவும் புறப்பொருளை நோக்கி நின்று உணர்த்துவதும் இந்த இரண்டு இயல்புடைய பேரறிவாகிய சைதன்யம், அந்த சிவத்தினுடைய சைதன்யம் அறிவு ஒன்றே. அங்ஙனம் புறப்பொருளை நோக்கும் நிற்கிற நிலையில சக்தி எனவும், புறப்பொருளை நோக்காது அறிவு மாத்திரமாய் ஒன்றையும் அவாவாது நிற்கும் நிலையில் சிவம் எனவும் தாதான்மியத்தான் இருதிறப்பட்டு இயைந்து குணகுணியாய் நிற்கும் என்று இது பாடியத்தில் சொல்றது என்று பாடியத்தில் சொன்னது கண்டு அறிந்து கொள்க. எனவே புறப்பொருளை நோக்கும் நிற்கும் நிலையில் சக்தி எனப்பட்டு உயிர்களுக்கு அனுக்கிரக மாத்திரம் குறித்து பொது வகையான் அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய ஞானம் ஒன்றே சிவசக்தியின் சொரூபம் ஆகும். அந்த நிலையில் அதுவே பராசக்தி எனப்படும். எனவே அந்த ஞானம் ஐந்தொழில் செய்ய வேண்டி சிறப்பு வகையான் செயல்படும் பொழுது உயிர்களுக்கு மலபரிபாகம் வருதல் பொருட்டு ஒரு பகுதியாலே திரோதான சக்தி எனப்பட்டு மறைத்தலை செய்யும். உரையாசிரியர் தடையிலா ஞானம், எனவே தடை செய்யும் ஞானம் உண்டு என்பது பெறப்படுதலின் அதுவே திரோதான சக்தி என்பதும் என்றார். பாடியத்துள் அந்த முதல்வனை சிறப்பியல்பான் உணரும் மெய்யுணர்வு தோன்றுங்காரும் அவனது பெருங்கருணை உயிர்கள் மாட்டு ஒருங்கே நிகழாத வண்ணம் தடுத்து நிற்கும் உயிர்குற்றமாகிய அந்த மலசக்தியின் வழி நின்று அவற்றை நடாத்துவதாகிய முதல்வனது சங்கற்பமே ஈண்டு மறைப்பு எனப்படும் என்று அதில் பாடியத்தில் சொல்லியிருக்கதை இங்கே எடுத்து சொல்கிறார். எனவே இங்கே இச்சை கிரியை முதலியன எல்லாம் ஞானத்தில் நின்று தோன்றுகின்றனவா அப்படின்னு கேட்குறாரு இல்லையா? அவை ஞானத்தின் வியாபார விசேடம், செயல் வேறுபாடு தான். அதனுடைய செயல் வேறுபாடு தான், பொருளால் அது வேறுபடுதல் இல்லை என்று இதையெல்லாம் அங்கே கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்துக்கங்க இல்லையா? அப்புறம் சிற்சக்தி ஸ்வரூபமாகிய திருவம்பலம், திரு அம்பலத்தில் ஆடுதாங்க இல்லையா? அந்த அம்பலம் என்பது சிற்சக்தி. சிற்சக்தினா அறிவு. அந்த அறிவில் சொரூபமாகிய திரு அம்பலம் ஆனந்த நிறுத்தம் தேசுமலி பொதுஞான செவ்வொளியும் ஈசனது நடத்தொழிலும் என்பதால் மணிமன்றும். இது அந்த நாம் முதல்ல படித்த அந்த பரபக்கம் ரெண்டாவது பாட்டு. முதல்ல நாம் படித்தோமா இல்லையா பரபக்கத்தில் மங்கள வாழ்த்து, அதைத்தான் சொல்கிறார். அதில் மணிமன்றும் அதில் ஆடல் காணும் அன்னையும். மணிமன்று இருக்குது, அதில் ஈசனுடைய நடனம் இருக்குது, அந்த ஆடலை காணுற அன்னை இருக்கிறார். இதையெல்லாம் நுண்ணுணர்வால் அறிய. எப்படி அறியணுமா? நுட்பமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சாச்சா? தெரியலையா? அப்போ நீங்க மணிமன்றுள் நிறுத்தம் செய்யும் அண்ணல். மணிமண்ணுள் நிறுத்தம் செய்யும் அண்ணல்.
நிறுத்தம் செய்யும் அண்ணல்.
அண்ணல்னா என்னது? மூத்தோன்.
மூத்தோன்.
மூத்தோன் பெருமான். அண்ணல் பூங்கமலம், பூங்கமல மலர்த்தாள் அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அதுல பூங்கமல மலர்த்தாள் என்பது இன்பம் கொடுப்பது. அந்த பூங்கமல மலர்த்தாள் என்பது இன்பம் கொடுப்பது. அது செய்தி பயன். அது செய்திக்கு பயன். இன்பம் கொடுத்தல் என்பது என்னது? செயலுக்கு பயன். விளங்குதா? அப்புறம் மணிமன்றுள் ஆடல். மணிமன்றுள் ஆடல் செய்தி. மணிமன்றுள் ஆடல் என்பது செய்தியும், அதான் செயல். ஏதாவது அது செய்திக்கு பயன். அது முதல்ல சொன்னது பூங்கமல மலர்த்தாள்னாரா இல்லையா? அது பயன். விளங்குதாமா? மணிமன்றுள் ஆடல் என்பது செய்தி, செயல். அது அன்பு. செயல் என்னது? அன்பு பெருகுதல். நம்ம அறிவிலிருந்து ஐந்தொழில் செய்கிறதுனால நமக்கு அன்பு பெருகுதல். அந்த அன்பு பயன் என்னது? இந்த அன்புக்கு பயன் எது? இன்பம். அதான் முதல்ல சொன்னது, பூங்கமல மலர்த்தாள் என்பது இன்பம். அதுக்கு இந்த ஆன்மா செய்வது, செய்கிற செயல் அன்பு, பேர் அன்பை செலுத்துதல். விளங்குதாமா? காணும் அன்னை, நம்ம அன்பு செலுத்துதை பார்க்கிற அன்னை, அவள் பயனை இப்படி தரா. அருட்பாத மலர், அருட்பாத மலர். அந்த பூங்கமல மலர்த்தாள் என்பது இன்பம் கொடுக்கிற இறை இல்லையா? அந்த இன்பம் கொடுத்ததுக்கு என்ன காரணம்?
அன்பு பெரு
நாம அன்பு செலுத்துறங்கிற செயல். அதை அந்த அன்னை அருட்பாத மலர் என்றார். அந்த அன்பு நம்மகிட்ட விளையிறது என்ன சொன்னாரு?
அருள்பாத
அருட்பாத மலர் என்றார். மணி மன்று, மணி மன்றம் அப்படிங்கிறது ஆன்ம அறிவு. விளங்குதா? அப்போ இதில் சொன்ன மன்று என்பது ஆன்ம அறிவு. அந்த அறிவில் விளைவது அன்பு. அது நமக்கா வரல, அந்த அம்மை அருட்பாத மலர் விளைவித்தது. அவ நம்மகிட்ட அன்பை விளைவிக்க அந்த அப்பன் ஆனந்தத்தை கொடுத்தான்.
அடே அப்பா, இதையெல்லாம் குருமுகமாக அறிந்து கொள்க அப்படின்னு சொல்றார். விளங்குதா? முதல்ல குறிப்பா சொன்னாரா இல்லையா? இதெல்லாம் நுண்ணுணர்வால் உணர்க. நுண்ணுணர்வால் உணர முடியாட்டா குருட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டார். புரிஞ்சுயா? அப்போ இதை விரித்து இவ்வளவு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதே பாடிய மாதிரி தான் இருக்குது இந்த சிவப்பிரகாசமே, அப்படித்தானே இருக்குது. எவ்வளவு நுட்பமாக போகுது பாருங்க. எனவே அதனால இந்த பராபரமே பரம், பராபரமே பரம், சூக்குமமா சூக்குமம் சூக்குமம் தூலம் தூலம் சிவசாதாக்கியம் என்று இப்படி, அதாவது பறைக்கு பரமாயிருப்பது, பறைக்கு பரமாயிருப்பதுன்னு என்ன? அதுக்கு தலைவனாயிருப்பது, பறைக்கு அதை செலுத்துகிற தலைவனாயிருப்பது சிவசாதாக்கியம். விளங்குதா? பறையுடன் கூடி கிருத்தியத்தில் உத்தியோகத்தை உடையது அமூர்த்தி சாதாக்கியம். அந்த சூக்குமமாகிய இச்சாஞான கிரிகளுக்கும் அப்பாற்பட்டுள்ளது மூர்த்தி சாதாக்கியம். அதுக்கு அதை செலுத்துவது மூர்த்தி. அப்போ சூக்கும இச்சையிலே தூலமான ஞானக்கிரியைகள் பொருந்தி ஞான பாவமாய் உள்ளது கர்த்திரு சாதாக்கியம். அந்த தூலமான விந்துநாதங்கள் கூடி உள்ளது கர்ம சாதாக்கியம். காட்டத்தில் தோன்றின அங்கி, காட்டத்தில் தோன்றின அங்கின்னு என்ன? விறகில தோன்றின தீயானது அக்கினி காட்டத்துக்கு மேம்பட்டிருத்தல் போல, அந்த விறகுக்கு மேலதான் தீ நிற்பது போல சக்திகளில் தோன்றிய சாதாக்கியங்களும், சக்திகளில் தோன்ற சாதாக்கியங்களும் சக்திகளுக்கு மேம்பட்டிருக்கும். விளங்குதா? தீயில தோன்றின தீ போல, விறகுல தோன்றின தீ போல சக்தியில் தோன்றின சாதாக்கியமெல்லாம் மேம்பட்டிருக்கும். எனவே அக்கினிக்கு காட்டம், இந்த அக்கினிக்கு விறகு என்பது உபாதானம் அல்லாதது போல, அதுக்கு அது முதல் காரணம் அல்ல. விளங்குதா? அதை எரிக்கக்கூடியது, அது காரியமாக தான் இருக்கும். காரியம் காரணத்தை கொளுத்தாது. புரியுதாய்யா? அதனால இதுக்கு மேம்பட்டு இருக்காதுன்னா அது இதோட கூடுனதுன்னு அர்த்தம். இதெல்லாம் அந்த தீ போலன்னு சொல்றது இந்த செயலுக்கு அந்த மூர்த்தா அந்த சாதாக்கியமெல்லாம் முதல். அது தீ போல பற்றி நின்றாலும் அது உயர்ந்தது, இது அதுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது என்று. அதனால சக்தி சிவத்துக்கு உபாதானம் அல்ல.
சக்திக்கு அது முதல் காரணம் அல்ல என்பதை உணர்ந்து கொள்க என்று சொல்லியிருக்கிறார். இந்த அளவில் இந்த ரெண்டாவது பாட்டு, இந்த பரந்த பராபரிங்கிற பாட்டு நிறைவு பெறுகிறது. சாப்பிட்டு போட்டு மிச்சத்தை பார்ப்போம். என்னம்மா கஷ்டமா இருக்கோ? நாம அந்த பொது வகுப்புல பார்த்ததுக்கும் இது வித்தியாசம் இருக்கா இல்லையா? இப்படியும் பார்க்கலாம், அப்படியும் பார்க்கலாம்.